உட்காருங்க மேடம். மதுபாலா மேடம், மேடம், இந்த படத்துல உங்க கெட்டப்பே ரொம்ப வித்தியாசமா இருந்தது.
ஆ, சொல்லுங்க.
நீங்க வந்து பழைய படங்கள், இப்போ உள்ள படங்கள்லாம் அவ்வளவு அழகா நடிச்சுட்டு இதுல ஒரு மாதிரி ட்ரைபல் மாதிரி நடிச்சிருக்கீங்களே, அந்த காஸ்டியூம் அதெல்லாம் எப்படி இருந்தது? அது நியூசிலாந்துல நடிச்சது அனுபவம் எப்படி இருந்தது?
Um, இப்போ ஆக்சுவலி இந்த இந்த டைம் நான் ஆக்ட் பண்ணச்சே நான் வந்து I feel truly like an actor. ஏன் கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல வந்து அஃப்கோர்ஸ் நல்ல சீன்ஸ் இருந்தது, நல்ல நல்ல ரோல்ஸ் கிடைச்சது, நிறைய சாங்ஸ் அண்ட் டான்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து விதவிதமான எனக்கு கேரக்டர்ஸ், ரோல்ஸ், அந்த ரோலை எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது, அந்த ரோலோட கிரியேஷன் வந்து அவுட்ஃபிட்லேருந்து எடுத்து ஒரு மேனரிசம்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கு. அந்த கிரியேட்டிவிட்டி, அந்த ஹீரோயின்ங்கிற டேக்லேருந்து வெளியில வந்த அப்புறம் நிறைய கிரியேட்டிவிட்டிக்கு ஸ்கோப் கிடைக்கிறது. அண்ட் அது I am actually enjoying. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துலயே இந்த காஸ்டியூம் அதை போட்டுக்கிறதுக்கே ஒரு, அதை போட்ட உடனே ஒரு வாரியர் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா என்னோட என்னை பார்த்தீங்கன்னா நான் லீனா இருக்கேன். ஆனா இதுல வந்து நான் வந்து ஒரு வாரியர் குவீனோட ரோல். அதை நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடி ஃப்ரேம் அந்த மாதிரி ஒரு குவீனா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணணும்னா, அது வந்து எக்ஸ்டீரியரை பார்க்காம உள்ளேருந்து என்ன ஆட்டிடியூட், எந்த இமோஷன், எந்த ஃபீல் அந்த கேரக்டருக்கு நம்மளால கொண்டு வர முடியாது, ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதுதான் ஒரு ஆக்டருக்கு சேலஞ்சிங். அதுக்கு ஹெல்ப் தான் ஒரு காஸ்டியூம். ஸோ இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு அந்த மாதிரி லொகேஷன்ல அந்த மவுண்டன் மேல நடக்கிறது automatically you feel rustic, you don't feel ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லா, கிளாமரஸா, டெண்டரா, you don't feel like that. Body எந்த சைஸ் எந்த எப்படி இருந்தாலும் அந்த ரோலை உடனே அடாப்ட் பண்ணிட்டு அடாப்ட் பண்ணிட்டு அதை பர்ஃபார்ம் பண்ணுறதுல ஒரு சேலஞ்ச், ஒரு நஷா இருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இதுல ஃபீல் பண்ணேன். அண்ட் ஆல்சோ பாடி லாங்குவேஜை நான் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் பார்க்கலாம்னு ட்ரை பண்ணேன். அது அது வந்து நிறைய பேர் என்னை வந்து கரெக்ட் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க. செட்டில் என்னோட கோ ஆக்டர்ஸ், நீங்க கை அப்படி வைக்காதீங்க, கை அப்படி வைக்காதீங்க. பட் என்னோட ஃபீல் அப்படி இருந்ததுன்னா உங்க பேச்சை கேட்க மாட்டேன். Because I don't want to fit into the box that you are putting me into. This queen will walk like that அப்படின்னு ஒரு தைரியத்துல நான் பண்ணேன். So I really enjoy. இதுல ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஆக்டர்ஸோட ஜாஸ்தி இதுல வந்து சினிமேட்டோ சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கு, ஆடியோ இருக்கு. அதுல நம்ம லாஸ்ட் ஆகாம அதை பர்ஃபார்ம் பண்ணி ஃபைவ் மினிட்ஸா இருந்தாலும் சரி, டென் மினிட்ஸா இருந்தாலும் சரி, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலும் சரி, அதை பார்த்து இந்த படத்துல இவ்வளவு பேருக்கு நடுவுல மதுவும் இருந்தா அண்ட் she did well அப்படின்னு எனக்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வந்ததுன்னா I think I would be very proud and very grateful.
Madhu ma'am, Madhubala ma'am, இங்கே
No, she was also the she's also the hottest uh, tribal woman on the set.
Madhu ma'am, ஆக்சுவலாக இங்கே ஆடியோ லான்ச் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து ஹீரோயின்ஸு ஹீரோ முக்கியமாக வரமாட்டாங்க, நிறைய பேர்லாம் வரமாட்டாங்க. பட் பேனரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வச்சிருக்க ஃப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய யாருமே வரல ஹீரோவை தவிர. உங்கள் ஃபோட்டோவே இல்லை, ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்க.
ஏன் சார் இப்படி எல்லாம் சொல்லி வெறுப்பேத்துறீங்க? அதை நான் வந்து ப்ரொடியூசர் கிட்ட கேட்கணும், ஏன் என் போட்டோ இல்லை? But that's fine. இது இந்த படத்துல நான் இருக்கேன்.
You queen, always your queen.
நான் ரொம்ப ப்ரௌட் பார்ட்டிசிபென்ட், கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஹாப்பியா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அதனால I am very proud to be here to promote. எங்கேயாவது என்னால வந்து ப்ரமோட் பண்ண முடியலன்னா அது என்னோட நஷ்டம், எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். அது நான் எங்கேயான பிஸியா இருந்து வர முடியாம போச்சுன்னா அது வேற விஷயம். பட் எங்கெல்லாம் என்னால வர ப- வந்து உங்களோட பேசி, ஆடியன்ஸ் அண்ட் பிரஸ்ஸோட பேசி, நான் ப்ரௌடா பண்ணியிருக்கிற சினிமாவை உங்க முன்னாடி ப்ரௌடா ப்ரெசென்ட் பண்றேன். அது போட்டோ அதெல்லாம் it doesn't matter. இருந்தா of course it's a cherry on the cake. அப்படி இல்லாட்டாலும் I am there in the film and that is most important. So that's why I'm here.
Manju ji, Manju ji, Vishnu ji here.
Can, can we finish uh, Madhuji? Then I'll answer all your questions.
Fair.
Because she has to leave. I'm sorry.
Ah so கேளுங்க. Thank you.
We're not able to hear them.
என்ன சொல்கிறோம், கடைசியாக பேசுகிறேன்றோம்.
This side ஒரு this side ஒரு
ஆ ஆ
அவங்களுக்கு ஃப்ளைட் இப்போ அவங்களுக்கு ஃப்ளைட்டு, அவங்க கிளம்புறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் அவங்கள பேசி முடிச்சு.
Welcome to Chennai.
Thank you.
Madhuji, you're always a Roja to our Tamil audience, not only the Tamil, whole India. And uh, history has it that Kannappa had many layers. And how was it fitting into a project like this from the days of Phool Aur Kaante and Roja? You have done many hats nonchalantly. How was it playing this character?
இந்த ரோல் நான் இது வரைக்கும் பண்ணினதே இல்லை. ஒரு வாரியர் மாதிரி ஒரு ட்ரைபல் அவுட்ஃபிட்டை போட்டுட்டு ஒரு ரியலா ஃபைட் பண்ணி அந்த மாதிரி நான் பண்ணினதே இல்லை. This is the first for me and every first is very special. இந்த ரோல்ல என்ன இந்த மேக்கர்ஸ் கன்சீவ் பண்ணியிருக்காங்க, டைரக்டர் என்ன இதில் இமேஜின் பண்ணியிருக்காங்க, ப்ரொடியூசர் என்ன அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, ஆல் the creative யாரெல்லாம் இதை டிசைட் பண்ணாங்களோ இந்த ரோல்ல அவங்க என்ன இமேஜின் பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா என்னோட இமேஜ் நீங்க சொன்ன மாதிரி ஒரு simple saree clad good girl, girl next door, அதுதான் இமேஜ். அந்த மாதிரி ஏதாவது ரோல் இருந்தா உடனே என்கிட்ட வருவாங்க. இப்போல்லாம் எனக்கு ஒரு டேக் லைன் கூட இருக்கு. ஆஹ் அந்த காலத்துல அமிதாப் பச்சன் சாருக்கு ஒரு டேக் லைன் இருந்தது, ஆங்கிரி யங் மேன் அப்படின்னு. எனக்கு வந்து யங் மதர் அப்படின்னு ஒரு டேக் லைன் இருக்கு. அந்த டேக் லைன்ல இருந்து என்னை எடுத்து இந்த மாதிரி ஒரு warrior queen who will wield a sword அப்படியே ஒரு ரோலை இவங்க கிரியேட்டிவ்ஸ் என்னை விஷுவலைஸ் பண்ணியிருக்காங்க இந்த ரோல்ல. So I am very happy. அதனால தான் நான் வந்து திருப்பி மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றேன்னா, நான் சூஸ் பண்ணி நான் எனக்காக ஏதாவது பண்ணினேன்னா அது நான் சூஸ் பண்ண மாதிரி. இது வந்து அவங்க இந்த ரோல், இந்த பனகான ஒரு கேரக்டர் அவங்க என்ன சூஸ் பண்ணிருக்காங்க. I hope I live the character well.
Um, Vishnuji?
So I, I wish you have seen her as a Roja, but uh, I wish you would have seen that how happy she was holding a sword or doing action sequences. A child, you can never see a child as much as happy she was <laughs> doing all these.
Yeah, I want to kick ass. <laughs>
She enjoyed her character, and when it is raining, it's dancing in rain. It was amazing moments with Madhuji. Thank you. <laughs>
I, I want to say, actually நீங்க யாரோ கேட்டீங்க நியூசிலாந்துல எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தது. That was the most beautiful. நான் ஸ்கை டைவிங் கூட பண்ணேன். அண்ட் யூஸ்வலி அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போனா ப்ரொடக்ஷன் கிட்ட ஏதோ பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு ஏதோ ரூல் இருக்கும். ஏன்னா it's risky thing இல்லையா? ஸோ they don't allow. ஒருத்தருக்குமே சொல்லாம ஒரு ஆஃப் டேல போய் ஸ்கை டைவிங்கும் பண்ணிட்டு வந்தேன். So, you know, and I danced in the rain, I climbed the mountains, I walked through the cherry blossoms in New Zealand. And the New Zealand experience was very beautiful. It, I felt like a child. அப்புறம் அந்த ஸ்வாட் ஃபைட்டிங்ல எதுக்கு நான் அவ்வளோ எக்ஸைட்டடா இருந்தேன்னா, நம்ம ரியல் லைஃப்ல நம்ம நிறைய ஆத்திரம் அடக்கி வச்சிருப்போம். நிறைய பேர் மேல நிறைய பேர் மேல கோபம் இருக்கும். ஆனா அந்த கோபத்தை நம்ம காமிச்சுக்க முடியாது. ஒரு இமேஜ் வேற இருக்கு, அதையும் காமிச்சுக்க முடியாது. கையில சோடு கொடுத்தோடனே நல்ல ஸ்ட்ராங் மேன் முன்னாடி வந்து குதிச்சோடனே எல்லாரும் படா படாது. I felt so strong and so happy. <laughs> So அதுதான் to answer Mukesh question.
Uh, one, uh, I think we've run out of questions for Madhuji. The question is to you. Uh, yeah.
To me? Okay, just a second. One minute. So any other questions to Madhuji?
Sir Anna கொடுங்கண்ணே.
Sir, நான் ஆக்சுவலி ஏர்போர்ட்டுக்கு கிளம்பணும். May I say my goodbye to you right now?
Ma'am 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 stunt நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க.
Last question.
சரி, கொரியோகிராஃப் யார் பண்ணா? அந்த ஸ்டண்ட்ல உங்களுக்கு என்ன கஷ்டமா இருந்தது?
Choreography வந்து ஃபாரின்லேருந்து அவர் கேச்சா, அவரோட team, they were all there. கஷ்டமா என்ன இருந்ததுன்னா, ஆஹ், நான் வந்து டெய்லி ஜிம்லாம் போறது உண்டு. ஃபிட்னஸ் லெவலில் கொஞ்சம் கரெக்டாக தான் நான் வச்சிருக்கேன். எனக்கு சூட்டபிளாக நான் வெயிட் ட்ரைனிங்லாம் கூட பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த சோடை வச்சுட்டு, சோடை பிடிச்சோடனே கை இப்படி ஆயிடும். அந்த கையில சோடை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு பண்ணுறது தான் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது. கையெல்லாம். ஸோ நிறைய டேக், சின்ன டே ஷார்ட்டாக இருந்தாலும் டேக்ஸ் நிறைய ஆச்சு. ஸோ கையால் இந்த கை சோடு ஹோல்ட் பண்ண கையெல்லாம் சோர் ஆயிடும். அதுதான் எனக்கு கஷ்டமா இருந்தது. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது that it it look so simple, action look so simple. Actually ஒரு கொரியோகிராஃப் மாதிரி இருக்கு, டான்ஸ் மாதிரி, but it take so much energy. And அதுக்கு இந்த சீனுக்கு பின்னாடி அதுக்கு எவ்வளோ இயர்ஸ் ஆஃப் இயர்ஸ் இதெல்லாம் பண்ணாதான் அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ண முடியும்.
மோகன் பாபு சார் என்ன சொன்னாரு நீங்க ஸ்டண்ட் பண்ணும்போது?
அவர் அது ஸ்டண்ட் பத் ஆ
ஏன்னா ஏற்கனவே ஒரு கோவக்காரு, ஏற்கனவே ஒரு கோவக்காரு.
இல்ல இல்ல, அவர் என்னோட அப்படிலாம் கோவம்லாம் படல. He was very nice to me.
Madhu ma'am, மணி சாரோடைய தக்லி படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல ஏதோ ஆஃபர் உங்களுக்கு வந்துச்சா?
ஒரு கான்வர்சேஷன் வந்தது ஒரு சாங்க்காக. பட் அப்புறம் அந்த சாங்கே அந்த சினிமால இல்லாத மாதிரி இருந்தது. ஆனா மணி சார் கிட்ட நான் அந்த ஃபோன் வந்தப்போ நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் that after so many years Mani sir has called me, but it hasn't materialized, but the call has happened, so maybe very in the next future I pray that it comes.
That's it? Okay.
Please, I, I'll take your leave, everyone. Bye bye.
Thank you for joining us, ma'am. Thank you.
Vishnu. Vishnu.
Yes, sir.